மனிதன் இறந்துட்டா அந்த உயிருக்கு ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக நிறைய பரிகாரங்கள் பண்ணுவாங்க. கருமாதி அப்படின்னு சொல்லி கூட அந்த விஷயத்தை பண்ணுவாங்க. இந்த ஆத்மா சாந்தி அடைதல் அப்படிங்கிறது மனிதனுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனுக்கு மட்டும் அல்ல, உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களுக்கும் இந்த ஆத்மா சாந்தி அடைதல்னு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை எடுத்துக்கிட்டால் அவனோட எண்ணங்கள் வந்து பல விஷயமா இருக்கும், அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஒரு நிலைமையாக இருக்காது. நாளைக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைய கொண்டே விடணும் அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் இருக்கும். நாளைக்கு நமக்கு வேலை இருக்குமா அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் இருக்கும். குடும்ப பிரச்சனை, லோன் பிரச்சனை, இது எல்லாத்தையும் ஒரு மனுஷன் போட்டு மனசுலே குழப்பிக்கிற ஒரு விஷயந்தான் ஒரு ஆத்மா. இந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழப்பிக்கிறதுனால மனசு அங்கங்கேயும் அலைப்பாயும். பிறகு மனிதன் இறந்த பிறகு என்ன பண்ணும் அப்படின்னா, உயிர், அதாவது நம்ம உடம்புல இருக்கிற காற்று வந்து என்ன பண்ணும், நம்மளை விட்டு போயிடும். அதாவது மூச்சு காற்று வந்து நம்மளை விட்டு போயிடும், நம்ம இறந்துருவோம். அப்போ நம்ம உடல் வந்து அமைதி பெற்றிருக்கும். மன உளைச்சல் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளோட உடல் வந்து என்ன பண்ணும், அமைதி பெற்றிருக்கும். இந்த அமைதிக்கு பேர் தான் ஆத்மா சாந்தி அடையுது. இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பேய் வந்து ஆத்மா சாந்தி அடையாமல் ஒரு உயிர் வந்து அங்கங்கேயும் இறந்து போன பிணம் வந்து பேயாக அலையுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் பேயாக அலைஞ்சிச்சுன்னா அந்த உலகம் தாங்குமா? அதுக்காக தான் சொல்கிறேன், ஆத்மா சாந்தி அடைதல்ங்கிறது இறந்து போன பிறகு அந்த உயிர் வந்து அமைதி பெறுறது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் ஆத்மா சாந்தி அடைதுன்னா பேய் வந்து ஒரு இடத்துல அப்படியே அடங்குறது, அலையாமல், அதை செத்து போன பிறகு பேயாக மாறி அங்கே இங்கேயும் அலையிறது, அலைஞ்ச பிறகு நம்ம ஒரு பரிகாரம் பண்ண பிறகு அது ஒரு இடத்துல அடங்கி நிலையாக இருக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆத்மா சாந்தி அடையுதுன்னா நம்ம இறந்த பிறகு நம்ம அமைதி பெறுறது, நம்மளோட மனசு வந்து அலைப்பாயாமல் ஒரு அமைதியான நிலைவை பெறுறது தான் ஆத்மா சாந்தி அடையுது. இது பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. இதில் கருத்து இருந்தால் மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆத்மா சாந்தி அடைதல் என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.